திருப்பாவை 24வது பாசுரம். அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே எத்திப் பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே எத்திப் பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். தொடர்ந்து பாடலுக்கான விளக்க உரையை சிந்திப்போம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி திருப்பாவையில் மிக முக்கியமான பாசுரம், மிகச் சிறந்த பாசுரம், மங்களாசாசன வாழ்த்து பாசுரம். தந்தை பெரியாழ்வாரை போலவே ஆண்டாள் இங்கு திருமாலுக்கு திருப்பல்லாண்டு பாடுகிறார். ஒரு வகையில் திருப்பாவை இந்த பாடலுடன் நிறைவு பெறுவதாக நமக்கு தோன்றக்கூடும். சைவத்தில் மாணிக்க வாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை 20வது பாடலுடன், போற்றி பாடலுடன் நிறைவு பெறும். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்குழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் என்று சிவபெருமானை புகழ்ந்து அவனுடைய திருநாமங்களை கூறி மாணிக்க வாசகர் அங்கே திருவெம்பாவையை நிறைவு செய்வார். அதேபோல் இங்கு 24வது பாடலில் பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் திருமாலை போற்றி புகழ்ந்து ஒரு வாழ்த்து பாடலாக, ஒரு மங்களாசாசன பாசுரமாக இதை பாடியுள்ளார். படுக்கையிலிருந்து துயிலெழுந்து வெளிப்பட்டு கண்ணன் இந்த சின்னஞ்சிறு பெண்கள் வேண்டிக் கொண்டதை போல அவனுடைய சிங்காதனத்தில் அமர வருகிறான். அவன் நடந்து வரும்போது வந்த காரியம் மறந்து அவனது நடை அழகில் கோபியர்கள் ஈர்க்கப்படுகின்றார்கள். இந்த பாதங்கள் எவ்வளவு அழகானவை, மென்மையானவை, இவற்றை நடக்கச் சொல்லி நோவுபடுத்தி விட்டோமே என்று எண்ணி அந்த திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுகிறார்கள். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. தேவர்களுக்காக இவன் குள்ளனாக வடிவெடுத்தான். யாரிடமும் எதுவும் கேட்க வேண்டாதவன். மாவலியிடம் மூவடி மண் வேண்டி இரு அடிகளால் விண்ணையும் மண்ணையும் அளந்து எல்லா உலகங்களும் தனக்கு உடைமையானவை என்பதை திருமால் உணர்த்தினான். அப்படிப்பட்ட திருமாலின் திருவடிகளை ஆயர்பாடியில் உள்ள அந்த சிறுமியர்கள் பாடுவதாக அமையப்பெற்றுள்ளது. ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையில் 3 இடங்களில் வாமன அவதாரம் குறித்து பேசுகின்றார். மூன்றாவது பாசுரத்தில் ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர்பாடி என்று வாமன அவதாரம் குறித்து குறிப்பிடுகின்றார். அடுத்து 17வது பாசுரத்தில் அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே என்று குறிப்பிட்டுள்ளார். அதே போன்று இந்த 24வது பாசுரத்தில் அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி என்று 3 முறை திருப்பாவையில் 3 இடங்களில் ஆண்டாள் நாச்சியார் வாமன அவதாரம் குறித்து குறிப்பிடுகின்றார். மூவடிகளால் உலகை அளந்தவன் திருமால். இங்கே திருப்பாவையில் ஆண்டாள் 3 அடிகளில் இறைவனை அந்த வாமன அவதாரத்தை குறிப்பிட்டு பாடுகின்றார். எவ்வளவு சிறப்புக்குரியது பாருங்கள். அடுத்து சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, வாமன அவதாரத்தை தொடர்ந்து ராம அவதாரத்தை குறிப்பிட்டு ஆண்டாள் இங்கே போற்றி பாடுகின்றார். ஏற்கனவே 4வது பாசுரத்தில் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து என்று பாடுகின்றார். அதேபோல் 12வது பாசுரத்தில் சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்திறவாய் என்று ராமாவதாரத்தை குறித்து ஆண்டாள் நாச்சியார் பாடியுள்ளார். இறைவன் ராமனாக அவதாரம் செய்தபோது கைகேயின் கட்டளையை ஏற்று 14 ஆண்டுகள் காட்டிலும் மேட்டிலும் தம்பி இலக்குவணன் சீதா பிராட்டியுடன் அலைந்து திரிந்து நடந்தான். பின்பு இலங்கைக்கு சென்றான். அனுமன் உதவியுடன் ராவணனை அவன் சேனையையும் அழித்து ஒழித்தான். மைவாய களிரொழிந்து தேரொழிந்து மா ஒழிந்து அவன் சென்றான். ராமபிரான் இலங்கைக்கு சென்று ராவணனையும் அவனது சேனைகளையும் குலத்தோடு அழித்து வெற்றி வீரனாக நாடு திரும்புகிறான். அப்படிப்பட்ட இறைவனை ராமபிரானை அவனது திருவடிகளை போற்றி ஆயர்குல பெண்கள் பாடுவதாக ஆண்டாள் இங்கே அவன் திருவடிகளை போற்றி பாடுகின்றார். அடுத்து பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி என்று கண்ணனுடைய திருவடிகளை போற்றி ஆண்டாள் இங்கே பாடுகின்றார். ஏற்கனவே 3வது பாசுரத்தில் கண்ணனுடைய பெருமைகளை பாடியுள்ளார். தொடர்ந்து 4வது பாடல், 5வது பாடலிலும் ஆழிமழை கண்ணா, மாயனை மண்ணும் வடமதுரை மைந்தனை என்று தொடர்ந்து கண்ணனுடைய பெருமைகளை ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையில் குறிப்பிட்டு வருகின்றார். அதேபோல் சிற்றம் சிறுகாலை வந்துன்னை சேவித்து என்று அந்த பாசுரத்திலும் கண்ணனுடைய பெருமைகளை, கண்ணனுடைய புகழை ஆண்டாள் பாடியுள்ளார்.
பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. சின்னஞ்சிறு குழந்தைதானே கண்ணன் என்று எண்ணாமல் கம்சன் குழந்தை முதலே கண்ணனை அழிக்க முற்படுகின்றான். அதற்காக அவன் அரக்கி பூதனை சகடாசுரன் என்று வரிசையாக அனுப்பி வைத்துக் கொண்டே இருக்கின்றான். அப்படி குழந்தையாக இருக்கின்ற கண்ணனை யசோதை தொட்டிலில் இட்டுச் செல்கின்றாள். அப்போது சக்கர வடிவத்தில் சகடாசுரன் என்னும் அசுரன் கண்ணனை அழிக்க வருகின்றான். அப்பொழுது பால் குடிக்க அழும் பாவனையில் கண்ணன் தனது சிறிய கால்களால், பிஞ்சு கால்களால் எட்டி உதைத்து அந்த சகடாசுரன் என்னும் அசுரனை அழிக்கின்றான். குழந்தைக்கு என்ன ஆகுமோ என்று கவலையுற்ற அந்த ஆயர்குல பெண்கள் எல்லாம் வியப்படைகின்றார்கள். அப்படி ஆயர்குல பெண்கள் போற்றி பாடிய கண்ணனுடைய திருவடிகளை ஆண்டாள் இங்கே போற்றி பாடுகின்றார். அடுத்து கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி. கண்ணனை அழிப்பதற்காக வத்சாசுரன் என்னும் அசுரன் கன்றுக்குட்டி வடிவெடுத்து வருகின்றான். அதை அறிந்த கண்ணன் அந்த கன்றுக்குட்டியை அப்படியே பற்றி நான்கு கால்களையும் தூக்கி மரத்தின் மீது அடித்து அழித்தொழிக்கின்றான். அப்படிப்பட்ட அசுரனை அழித்த கண்ணனுடைய திருவடிகளை போற்றி கன்று குணிலா எரிந்த கழல் போற்றி என்று பாடுகின்றார். அடுத்து குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. இந்திரனுடைய கோபத்தினால் ஆயர்பாடியில் வானம் பொத்துக்கொண்டு ஊற்றுவது போல் மழையை கொட்டுகின்றது. அப்போது கோவர்த்தன மலையை தன் சிறிய விரல்களில் தாங்கி 7 நாட்களும் கண்ணன் குடையாக பிடிக்கின்றான். குடையாக பிடித்து அந்த ஆயர்பாடி மக்களையும் கால்நடைகளையும் பாதுகாக்கின்றான். அப்படி குன்றை குடையாக பிடித்த கண்ணனை போற்றி, அவன் குணத்தை போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி என்று ஆண்டாள் இங்கே பாடுகின்றார். அடுத்து வென்று பகைகெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. கண்ணனுடைய வீரதீர செயல்களை போற்றி பாடிய ஆண்டாள் இங்கே வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்று பாடுகின்றார். சக்கராயுதத்தை தாங்கிய திருமாலின் கையில் ஆண்டாள் நாச்சியார் இங்கே வேலாயுதத்தை கொடுத்து அழகு பார்த்து அதை வெற்றி வேலாக புகழ்ந்து பாடுகின்றார். மாலோனுடைய மருகனாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கையில் இருப்பது வேலாயுதம். அது அசுரர்களை பகைவர்களை அழித்து ஒழிக்கக்கூடியது. அதேபோல் மாலோனுடைய கையில் இருக்கின்ற வேலும் பகையை கெடுத்து வெற்றி பெறக்கூடியது என்று ஆண்டாள் இங்கே பாடுகின்றார். ராமபிரானுக்கு உரியது வில். அந்த கோதண்டமாகிய வில்லை ஏந்திய வேலவன் சன்னதிகள் தமிழகத்தில் உண்டு. நெய்வேலி அருகே உள்ள வில்லுடையான் பட்டு, மேலக்கடம்பூரில் உள்ள சிவாலயத்தில் முருகப்பெருமான் வில்லேந்திய முருகப்பெருமான் திருமேனி அங்கு இருக்கின்றது. ஆனால் ஆண்டாள் நாச்சியார் இங்கே முருகனுடைய வேலாயுதத்தை கண்ணனுடைய கையில் கொடுத்து அந்த வேலை போற்றி பாடுவது ஆண்டாளுடைய கற்பனை. எப்படிப்பட்ட கற்பனை! நிறைவாக என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். இப்படி உன்னுடைய வீரம் நிறைந்த செயல்களை புகழ்ந்து நோன்புக்கான பலனை பெற வந்துள்ளோம். இறைவா, நீ வந்து அருள் புரிவாயாக. அப்படி திருமாலின் திருவடிகளை போற்றி அவனுடைய அருளை வேண்டி ஆயர்பாடி சிறுமியர்கள் பாடுவது போல இந்த பாசுரம் அமையப்பெற்றுள்ளது. ஆயர்பாடி சிறுமியர் மட்டுமல்ல, நாமும் ஆண்டாள் பாடிய இந்த பாசுரத்தை பாடி திருமாலினுடைய புகழை போற்றி அவன் திருவருளை பெறுவோமாக. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம். நன்றி, வணக்கம்.